Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கருமண்டபத்தில் நிற்கிறோம். கருமண்டபத்தில் ஒரு கமர்ஷியல் பில்டிங் வந்து வேலைக்கு வருது. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும், தென்கிழக்கு. இது ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி இடத்துல நாலு வீடு, ஒரு குடோன்னு, ஒரு ஷாப்பு. மாதம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வாடகை வரும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடி அறுபது லட்சம் பார்ட்டி சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இப்போ எல்லாமே டியூட்டியில் இருக்கனால நம்ம உள்ளே போய் எடுக்க முடியல. பில்டிங்கோட அட்மாஸ்பியர் மட்டும் நான் காட்டுறேன், வாங்க பார்த்துடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் பில்டிங்கு. ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி இடம் இருக்கும். இதில் வந்து நாலு வீடு இருக்குது, கீழே ஒரு ஷாப் இருக்குது, ஒரு குடோன் இருக்குது. மாதம் ஆச்சுனாக்கா ஒரு ஐம்பதாயிரம் வாடகை வரும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்சம் சொல்கிறாங்க. இப்போ லைவ்ல ஐம்பதாயிரம் வந்துட்டுருக்கு. இது பில்டிங்கோட சைடு வியூ. இது இந்த பட்ஜெட்டில் அது ஐம்பது ஐம்பது லட்சம், அதாவது ஐம்பதாயிரம் வாடகை வருதுனாக்கா ரெண்டு கோடி ரூபாய்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் பார்ட்டி ஒன்று அறுபது சொல்கிறாங்க. கொஞ்சம் லிட்டில் பிட் நெகோஷியபிள் பண்ணுறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.